வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ட்ரெக்கிங் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் தான். எங்கன்னா ஆரல்வாய்மொழி மலை. அந்த ஆரல்வாய்மொழி ஊரில் இருக்க அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த மலையிலேருந்து நம்ம சுற்றி பார்க்கும்போது அப்படி இயற்கை காட்சிகள்லாம் அவ்வளோ அழகாக தெரியும். ஸோ அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க போவோம். இப்போ நம்ம ஆரல்வாய்மொழி ஊருக்கு வந்துட்டோம். நீ இங்கேருந்து கட் பண்ணி போகணும். இந்த சைடில் தெரியுது பாருங்க, அந்த மலை தான். ஸோ இந்த மலைக்கு தான் போகணும். கிளைமேட்டும் நல்லா சேஞ்ச் ஆகுது. இப்போ ஒரு வேளை மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த எய்த்தாப்பில் இருக்க மலையில் அப்படி க்ளவுட்ஸ் எல்லாம் அப்படி ஃபார்ம் ஆகிருக்கு நல்லா. இந்த இடத்துலேருந்து எங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. எனக்கு வழியும் சரியாக ஞாபகம் இல்லை. யார்கிட்டயாவது கேட்டு தான் போகணும்.
வந்து வண்டி எங்கேயோ கொண்டு விட்டோமோ இல்லையோ, ரெண்டாவது ரிட்டர்ன் வந்தோமோ?
ஆனால் இந்த மலைக்கு எப்படி போகணும்? மலைக்கு எப்படி போகணும்?
மலைக்கா?
ஆ,
அந்த ஆட்டோவில் அதில் கொஞ்ச நேரம்
உள்ளே யாரும்?
உள்ள நேராக போயிடலாம்.
ஆ, நன்றிண்ணா. உள்ளே வந்துட்டுருக்கோம். இந்த தெருவில் திரும்பி போகணுன்னு சொன்னாங்க, அதான் போயிட்டுருக்கோம். நீ எனக்கு நண்பனா கிடச்சது, நான் ஏதோ ஒரு ஜென்மத்தில் செஞ்ச வரம்ல. ஸோ இதுலேருந்து இப்படி போகணுன்னு நினைக்கிறேன்.
போய் நேராக போய் அப்படியே போயிடும்.
எஸ், இதான் வழி. இங்கே பைக் பார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே நடந்து போகணும் மலைக்கு. Trekking start from here. Okay நினைக்கிறேன். இப்போ நம்ம ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் இந்த இடத்துலேருந்து பார்த்தாலே அங்கே சூப்பராக இருக்குது சைடில் வியூலாம். ஆனால் கேமராலாம் தெரியாது. வாங்க போகலாம். சைடில் நிறைய கத்தாழை செடிலாம் வளர்ந்துருக்கு. இதில் ஃபுல்லாக மேலே வரைக்கும் படி இல்லை, இந்த மாதிரி பாதை செதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. ட்ரெக்கிங் பண்ணும்போது எப்பயுமே தண்ணி பாட்டில்ஸில் கொண்டு வந்துக்குவாங்க. அப்புறம் சாப்பாடும் கொண்டு வந்துக்குவாங்க. ஏன்னா மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம் நல்லா பசிக்கும். மேலே ட்ரெக்கிங் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப டயர்டாயிடுவோம். அதனால் நம்ம ட்ரெக்கிங்கும் ஸ்லோவாக தான் பண்ண போகிறோம், ஃபாஸ்ட்டாலாம் பண்ண போகிறது இல்லை.
எப்படியும் ஏறுறதுக்கே ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் இயர் நாங்கள் வரும்போது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தோம். அப்போயே ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ஆகிட்டு. இங்கே இவ்வளோ நேரம் ஒரு அரை மணி நேரம் கிட்ட இங்கே இருந்துட்டோம். ஆனால் அவ்வளோ நல்லா காற்று அடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் கிளம்புலான் இருக்கோம். இல்லை இந்த எண்டு வரைக்கும் வந்தியா? வா, வந்து உட்காந்து பாரு, சூப்பராக இருக்கு. வா, நீங்கள் வந்து சமைச்செல்லாம் சாப்பிட்ருக்கேன். அந்த கல்லெல்லாம் கறி பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குல்ல. நைட்லாம் இங்கே வந்தால் படுத்து தூங்கிடலாம் போல இருக்குது பார்த்தியா.
ஒட்டி இருக்கு மேட்ரு கிடையாது. இருக்கு ரத்த அட்டை ஏதாவது இருக்கும்.
தந்தாட்டை இங்கே வராதுன்னு நினைக்கிறேன்.
அதில் இருந்தே ஒன்று.
சரி போமா, கிளம்புமா. ஆனால் இதுக்கு முன்னால் நம்ம பண்ண வீடியோவில் எல்லாம் ட்ரெக்கிங்கில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் என்ன ஒவ்வொரு ஒரு அரை மணி நேரம் அப்படிலாம் நம்ம ரெஸ்ட் எடுத்தது கிடையாது. சும்மா நின்று பார்த்துருப்போம், ஃபோட்டோஸ் எடுப்போம், அப்படியே போயிடுவோம். ஆனால் இந்த மலையில் வந்து பாருங்கள், படி அப்படி நேராக மேலே ஏறி போகுது. படியில் பாதை, அந்த பாறையை அப்படி செதுக்கி விட்டுருக்காங்க, நடந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இங்கேயே ஏரோ மார்க்லாம் போட்டிருக்காங்க. இது எப்படின்னா செங்குத்தாக ஏறி போகுது, அதுதான் நமக்கு கஷ்டம். அதனால் இந்த மலையில் மட்டும் நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் வரவே முடியாது நண்பர்களே. நாங்கள் கொண்டு வந்த தண்ணியும் காலி ஆயிட்டு, இனி கீழே போய் தான் தண்ணி குடிக்கணும். ஆனால் இன்னும் மேலேயே நாங்கள் போய் சேரல. போயிட்டு ரிட்டன் வரும்போது கீழே போய் தான் கடையில் வாங்கணும் தண்ணி. இங்கே ஏதாவது நல்லா இருக்கா? வாவ், இங்கேருந்து பார்க்க அழகா இருக்குல்ல. வாவ், ஸோ வியூவை பாருங்கள் பாஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கோடி கோடி சார், மலைகளோட அழகே அழகு தான் சார். இதெல்லாம் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. வாவ். ஆனால் இந்த மலைகளை தான் இப்போ நம்ம உடச்சி கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நான் ஜென்ரேஷன்லாம் தாண்டும் போது இதெல்லாம் விட்டு வைக்கவே மாட்டாங்க.
இப்போ நாங்கள் கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கிட்டோம். ஸோ இந்த இங்கே ஹேரோ மார்க்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இது ரெண்டு பாறைக்கு நடுவில் இந்த பாதை போகும். ஸோ இங்கேருந்து பார்த்தா அங்கே பாருங்கள், ஒரு சில மழை பெய்யுது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ட்ரெக்கிங் பண்ணதுக்கு ஒரு ஒர்த்தான டே தான் இன்னைக்கு. பாருங்களேன், மழை பெய்யுது. ஆக்சுவலாக சூப்பரான வியூ. வாவ் சார். நான் காலைல வரும்போது நல்லா வெயில் அடிச்சுது. ஆனால் ஏற ஏறும்போது, ஆமாம்,
அது மழை தானே பெய்யுது. செமையா இருக்குல்ல?
காலையில் ஏறும்போது நல்லா வெயில் அடிச்சுது. ஆனால் இப்போ ஏற ஏற அந்த வெயில் வந்து அப்படியே மங்கி மழை பெய்கிற மாதிரி மாறி பாருங்களேன். நாங்கள் இப்போ கொஞ்சம் இடத்துல மழைக்காக ஒதுங்கி நின்று இருந்தோம். இப்போ இங்கே மழை இல்லை, அந்த மழை அப்படியே அந்த சைடு போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் மழை ஆக்சுவலாக பெய்யுது. ஆனால் மழையை நான் இப்படி ஒரு இடத்துலேருந்து ரசித்ததே கிடையாது.
மழை நகர்ந்து வருது. நகர்ந்து வருது. நல்லா வருதுல்ல?
உண்மையிலே சூப்பராக இருக்குது பார்க்க.
நல்லா மழை அடி. மழை அப்படி தள்ளி தள்ளி வருதுல்ல?
ஆமாம்,
மஞ்சள் தெரியுது. ஏய் இதுல கொஞ்ச நேரம்,
நம்ம அந்த கதவுக்கெல்லாம் கட்டன் போடுவோம்ல, அதை மாதிரி அந்த க்ளவுட்ஸ்லேருந்து அந்த மழை பெய்யுறது பார்க்க தெரியுது.
ஏய் இதுல கொஞ்ச நேரம் இருப்போமா? மழை அப்படியே சல்லுன்னு அடிச்சுட்டு வரும் பாரு.
இப்போ சூப்பராக இருக்குது பார்க்க.
செமையா இருக்கா?
அங்கங்கே இடியும் உழுது. உழுது. சார் இல்லை, மின்னல்ல மின்னல் ரெக்கார்ட் ஆச்சுல.
எங்க அப்படியா?
ஆமாம், நம்ம நண்பர் வேறு எட்டு கால் பூச்சி மாதிரி நடந்து வராரு. இந்தா
நீ கட்டையா இருக்க, நான் ஹைட்டா இருக்கேன். செங்குத்த அப்படி நின்னு
அளவாக வளரணும்டா இதுக்கெல்லாம்.
இதுல இருந்து தானே போட்டோஸ்லாம்.
உண்மையிலே ரொம்ப டஃப்பான ட்ரெக்கிங், ரொம்ப ரொம்ப டஃப்பான ட்ரெக்கிங். ஓ my God. நண்பா வா, இல்லை வா வா, சூப்பராக இருக்கு. வாவ்,
ஒரு ஆலமரம் உண்டு, அதை பார்க்கறதுக்கே வரலாம்ல.
இதாக இருக்கு. வாவ். ஆனால் ஒன்று, இந்த மலையில் கிரிப்பே வந்து பிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதுதான் நம்ம பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வரணும். இப்போ பாருங்களேன் எப்படி ஏறுதுன்னு. இதுக்கு மேலே தான் நம்ம ஏறி போனோம். அந்த ஏற மாதிரி போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே தான் போனோம். வா வா, நானும் எட்டு கால் பூச்சி மாதிரி தான் போக வேண்டியது இருக்குது.
மன்னர் பரம்பரைன்னு போனால் மண்ணாங்கட்டி பரம்பரை ஆக்கிடுவாங்க.
ஆளா பின்னாடி வச்சு சவுக்கிறாரப்பா, ஒரு ரேடியா போயிருவேன்.
நீ மூஞ்ச கால் பக்கத்தில் கொண்டு வராத.
ஆனா ஒண்ணு, இப்ப இந்த இடத்துல நீ சவுட்டி கீழே விழுந்தேன்னு வச்சுக்க, நேரம் அந்த ஆலமரத்துக்கு பக்கத்துல போய்
ஆனால் ஒன்று தான் இல்லை, அதுக்குள்ளே போகிறதுக்குள்ள உயிர் போயிடும். வாவ். இனி இங்கே ஒரு மணி நேரம் இருப்போம். இருந்துட்டு நேராக கீழே போவோம்.
பிழியுது.
அம்மா அம்மா
ஆனா டெய்லி விளையாடுறவங்களுக்கு ஒரு இது தெரியாது.
அம்மா அம்மா, இந்த மலையா மனுஷன் யார் வேணால மொட்டையாலெல்லாம் கிடக்கு. கிரிப்பே கிடையாது, கிரிப்பே கிடையாது.
ஒரு அருவி இருந்தா இல்ல ஆலமரம் இருக்கிற மாதிரி ஒரு ஊத்தாது இருந்தா
முதல்ல மேலே வந்துருந்தா அந்த மின்னெல்லாம் அழகா ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். ஓ my goodness sir, வியூவை பாருங்கள். விண்டு மேலே எப்படி குச்சி குச்சா தெரியுது. வாவ்.
பாரு,
இல்லை போவாதல, எனக்கு பயமாக இருக்குல்ல. இங்கே வாழ பார்த்தாச்சுல, நீ வாழ. அதெல்லாம் நீ தனியாக வந்து ட்ரை பண்ணி பாரு, ஏன் கூட வந்துலாம் ட்ரை பண்ணி பார்க்காத. ஓ வந்தாச்சு. பாதை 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 பாதை.
வந்து வந்து பாவே விட்டுட்டோம்டா.
ஆஹா, முள்ளெல்லாம் ஊற்றுது.
ஏய் வாளி போட்டிருக்காங்க, வாளி போட்டிருக்காங்க.
கொசு முட்டை போட்டு கிடக்கும், உள்ள தவளை கிடக்கும்.
மீன் கிடக்கு. அதனால இதுல கொசு முட்டை கூட வாய்ப்பே கிடையாது.
மீன் எங்கடா கிடக்கு?
இப்ப நான் வந்தப்போ அவ்வளோ ஓடிட்டுருச்சு.
தவளை அந்த கிடக்கல,
தவளை கிடந்துட்டு போட்டு எங்க கிடக்கு?
அந்த தலை தெரியுதா?
பச்சை தவளையா இருக்கும்.
தூரத்தில் அந்த ட்ரெயின் கூட போகிறது நமக்கு தெரியுது. ஸோ
ட்ரெயின் ஸ்லோவாக
ஆமாம்,
நிற்க போகுது.
ஆரல்வாய்மொழி ஸ்டேஷன் உண்டல்ல, ஸ்டேஷனில் ஆரல்வாய்மொழி. ஸோ இங்கேருந்து பாருங்களேன் வியூ. வாவ்.
ஸோ ட்ரெயின் மூவ்மெண்ட்டில் இருக்குது இந்த ஒயிட்டில். தென் பா சரி, இந்த அழகை என்ன சொல்ல, நமக்கு என்ன சொல்லவே தெரில. ஒரு இது சொல்ல முடியாத அளவுக்கு இது அழகாக இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு நமக்கு. ஸோ சொல்ல முடியாத அளவுக்கு இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஸோ இந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு இந்த இயற்கையோட அழகை என்னன்னு சொல்கிறதுக்கே தெரியல. ஸோ இந்த பில்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் அட்ராக்ஷன்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த மலைகளோட அழகு, இந்த மழை பெய்யுறது அங்கே பாருங்களேன். ஒரு சைடில் அந்த கடலில் வெயில் அடிக்குது, அதுக்கு அங்கே பாருங்களேன். ஒரு சைடில் மழை பெய்யுது, அடுத்த சைட்லேயும் மழை பெய்யுது. ஆனால் நடுவில் மட்டும் அந்த வெயில் அடிக்குது. அந்த இடத்துல மட்டும் மழை பெய்யலை. ஸோ அது எவ்வளோ அழகான வியூ. இந்த வியூ வந்து எங்கேயுமே கிடைக்காது. வாவ், சூப்பரான வியூ. நாகர்கோவில் சிட்டியில் ஃபுல்லாக இப்போ மழை பெய்யுது. ஸோ அங்கே பெய்கிற மழையை நம்ம இங்கேருந்து பார்க்குறோம். ஆக்சுவலாக இங்கேருந்து தான் அங்கே போச்சுது மழை. இங்கே நல்லா பெய்ய வேண்டியது என்னமோ தெரில, அங்கே பெய்யலை. ஸோ க்ளவுட்ஸ் வந்து இப்படி தான் பாஸ் ஆகி போச்சு. இந்த இப்படி தான் அங்கே போச்சு, நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த டைம் நான் இந்த மலையில் வந்து லைட்டாக சாரல் அடிச்சது. அண்டு சூப்பரான ஒரு நேச்சரை ரசிக்கிறதுக்கான ஒரு நல்ல இடம் இது. ஆனால் கஷ்டப்பட்டு ஏறி வரணும். பாருங்க, அங்கே தெரிகிறது தான் சுங்கான்கடை மலைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதான் சுங்கான்கடை மலை. எஸ், அதில் ஒயிட் கலரில் இப்படி ஒரு கோடு மாதிரி தெரியுது. அந்த அது என்னென்னா சென்ட் சேவியர்ஸ் காலேஜ். அந்த காலேஜோட அந்த பில்டிங்ஸ் அப்படி அழகாக தெரியுது இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும். வாவ். ஸோ எங்கன்னா நேற்றுக்கு இந்த இப்போ ஃபிங்கர் பக்கத்தில் தெரிகிற அந்த மலையில் தான் நேற்றுக்கு ட்ரெக்கிங் போயிருந்தோம். ட்ரெக்கிங்கில் அந்த மலை அடிவாரத்தில் வந்து ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் ஒரு 20 வருஷமாக காட்டுக்குள்ளேயே தான் கிடக்காராம். ஒவ்வொரு வருஷம் ஒரு காட்டில் இருப்பாராம். ஸோ அவரை பார்த்து நேற்று கொஞ்சம் பேட்டி எடுத்திருந்தோம். ஆனால் என்னென்னா அந்த பேட்டியில் வந்து கொஞ்சம் வாய்ஸு வந்து சைடில் ஒரு நீரோட ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நீரோட சவுண்டு அவர் பேசுகிற சவுண்டு மிக்சிங் ஆகி அவர் வாய்ஸ் சரியாக கேட்கல. இல்லைன்னா அந்த வீடியோ அழகாக அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் அதை அப்லோட் பண்ணலை. வாவ், இது ஒரு சைட் வியூ, இது நாகர்கோவில் சிட்டி வியூ. இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே வந்தால் மேற்கு தொடர்ச்சி மலையோட பாகம் தான் இதெல்லாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாவ்.
சூப்பரான வியூ. ஸோ விண்டு மில் பாருங்கள், நமக்கு எவ்வளோ நம்மளை விட பல மடங்கு கீழே அது இருக்குது. நம்ம ரொம்ப ஹைட்டான எலிவேஷனில் இருக்கும். ஸோ கஷ்டப்பட்டு நம்ம ஏறி வந்ததுக்கு ஒரு நல்ல ஒர்த்தான வியூ பாருங்கள். எவ்வளோ விண்டு மில் தெரியுது அப்படின்னு அங்கெல்லாம் ஃபுல்லாக விண்டு மில் தான். ஸோ அந்த சைட்லேருந்து எப்படின்னா அந்த சைட்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கூடங்குளம் அந்த அட்டாமிக் பவர் ஸ்டேஷனும் தெரிஞ்சுச்சு நமக்கு, நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன். ஸோ அந்த வியூவும் அந்த சைட்லேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. வாங்க அந்த சைடு போய் காட்டுறேன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பொய்கை டேம். நம்ம கன்னியாகுமரியில் வந்து ரீசெண்டாக கட்டின டேமில் அது ஒன்று. மாம்பழத்துறையார், அது வந்து தக்கலைன்ற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது, ட்ரிவாண்ட்ரம் மெயின் ரோட்டில். இது வந்து இன்னொரு டேம், பொய்கை டேம். இது வந்து என்ன சொல்லலாம், அந்த ஒரு குளம் மாதிரி தான் இருக்கும். குளம்னு சொல்ல முடியாது, ஒரு ஏரி மாதிரி தான் இருக்குது. நான் ரொம்பலாம் ஒரு தண்ணி கெட்டி வைக்க ஸ்டோர் பண்ணுறதுக்குள்ளான ஃபெசிலிட்டி அதில் இல்லை, அவ்வளோத்துக்கான கெப்பாசிட்டி அந்த டேமில் இல்லை. ஸோ இதுதான் ஆரல்வாய்மொழி ஊரோட வியூ. ஆரல்வாய்மொழி ஊரோட வியூ இதுதான். ஸோ அங்கே இருக்க வீடுகள், ஸோ அது ஹைவே ரோடு, அது வந்து புதுசாக போடுற அந்த கன்னியாகுமரி ஹைவே, அது பார்க்க ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது பார்க்க நமக்கு. ஸோ இங்கே எவ்வளோ விண்டு மில் இருக்குன்னு பாருங்களேன், நம்மளால் கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆரல்வாய்மொழி அண்ட் டு வள்ளியூர் இந்த இவ்வளோ இடத்துக்குள்ளாலையும் எப்படியும் ஒரு 10,000 விண்டு மில் ஃபார்ம் வச்சுருப்பாங்க. மீன்ஸ் ஒரு 10,000 பிளான்ட் இப்படி வச்சுருப்பாங்க. காற்று பயங்கரமாக அடிக்குது. ஸோ இங்கே பார்த்தா மழை வந்துட்டு இருக்கு, சரியான மழை, பயங்கரமாக இருக்குது. நல்லா வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு வாங்க வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்தால் அவங்களும் இங்கே இறங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ மழை பெஞ்ச இடம் இப்போ வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ திருப்பி இந்த சைட்லேருந்து மழை வருது. திருநெல்வேலி சைட்லலாம் நல்லா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, வாவ், சார் மழை ஃபுல்லாக கவர் ஆரம்பிச்சிட்டு.
Oh my God.
நீங்கள் கண்டிப்பாக அடுத்து இங்கே மழை வந்துடும், அதுக்கெலாம் நம்ம போகணும். சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாம்,
டேய் ஒரு 3 பேர் போனாங்களா, அவங்கள்ட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா.
சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். Thank you, see you, bye bye, take care and see you in the next video.
டேய் ஒரு 3 சப்ஸ்கிரைபர் வாங்கிருக்கலாம் அழகா.
நம்மளும் பெரிய லெவலில் மழை பெஞ்சிரும்னு நினச்சோம். ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. சாரலை மட்டும் அடிச்சு அப்படியே போயிட்டு.
கார்த்தி நீ இப்போ கேமரா கொண்டு வச்சு இதுல ஒரு போட்டோ எடுத்தேன் வச்சுக்கோ, சூப்பரான ஸ்டில்லாம் கிடைக்கும்.
எஸ் சரிந்தா,
இங்க பாரு.
திருப்பியும் மழை வருது. இன்னைக்கு ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பாதி தூரம் கீழே இறங்கிட்டோம், வாங்க போவோம். இந்தா பார்க்க அழகாக இருக்குது வீடெல்லாம் பார்க்க. ஆரல்வாய்மொழி ஊர், சின்ன ஊர் தான். இந்தா இவ்வளோதான் ஊர்.
தப்ப
இந்த இடத்துல நம்ம ஹெல்மெட்டை வச்சுட்டு வந்திருந்தோம். அப்போ மேலே கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ட்டு.
அருண் அண்ணனும் என்னையும் மாடு மேய்க்கிறதுக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு ஐடியா தந்துட்டு இந்த பையன் அரசியல்வாதி ஆகிறதுக்கு ஐடியா பிளான் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட்.
ஸோ ஹெல்மெட் வச்ச இடம் இதாக இருக்குது. ஹெல்மெட்டும் அப்படியே இருக்குது. ஸோ பூச்சி ஏதாவது இருக்கா?
அப்பா எங்க அம்மா பயங்கரமான ராஜதந்திரியா இருக்கு. ஆனா ஏன்?
நல்ல வேலை இந்த பூச்சியும் இல்லை ஹெல்மெட்டுக்குள்ளால.
ஆமா, போன வாட்டி நம்ம இந்த மலைக்கு வந்தாங்களா, அதான் அந்த மாதிரி ஒரு செடி பக்கத்துல நின்று போட்டோ எடுத்தோம்ல.
ஆமாம், அது மேலே இருக்குது, அது தாண்டி வந்துட்டோம்.
அந்த செடி நம்ம பார்க்கவே இல்லை.
ஓ, சிட்டியை பாருங்கள் பஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிட்டியில், அதாவது ஊர், இந்த கிராமம். வாவ். ஏறும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இறங்கும் போது கூட நமக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இல்லை. ஆனால் ஏறும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். நல்ல வேளை சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தோம், அதனால் டயர்ட்னஸ் இல்லாமல் இருந்தது. இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். மேலே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருப்போம். ஏன் ரிட்டர்ன் வந்துட்டோன்னா, அந்த பாறையில் பாசி இருக்கும், அது மழை பெஞ்ச உடனே வழுக்க ஆரம்பிச்சிடும். அதான் வழுக்கி நமக்கு ஸ்லிப்பாகி விழுந்தா நமக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்ட்டு சீக்கிரமாகவே இறங்கி ஆரம்பிச்சிட்டோம். மழை பெய்ய ஆரம்பித்த உடனே இறங்கிட்டோம். அப்புறம் நல்ல வேளை அதுக்கப்புறம் மழை பெய்யவும் இல்லை. நல்லா அடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக பாறைலாம் ஸ்லிப்பாக ஆரம்பிச்சிடும்.
இறங்குறதுக்கும் இந்த மலை ரொம்ப ஈஸியாலாம் இல்லை, இதை ஓகேன்னு சொல்லலாம். ஏறுறதுக்கு தான் பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கீழே வந்தாச்சு. ஸோ நாங்கள் ட்ரெக்கிங் முடித்தாச்சு. இனி கீழே வந்தாச்சு. இனி ஒரு 2 மினிட்ஸில் பைக் எடுத்துருவோம். அப்புறம் நேராக கிளம்ப வேண்டியதான். டைம் 5 மணி ஆகிட்டு. டயர்டாக இருக்கும்போது ஒரு ஏசி போட்டிருந்தா நமக்கு எவ்வளோ நல்லா இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ அதான் மேலே அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். இப்போ தான் இறங்கியிருக்கோம். ஆனால் இறங்குறது உண்மையிலே ஏறுற அளவுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு.